கொட்டும் மழையினிலே உன்னால் நனைஞ்சுக்கிட்டேன்.
ஆடிடவா டான்ஸ் ஆடிடவா,
பாடிடவா ஷோக்கா பாடிடவா,
வாடியம்மு வாடி, லிப்ஸ்ல ஒண்ணு தாடி.
வாரே வாரே தாரே தாரே.
ஐஸ்வர்யா ராய் போல உடம்பு உனக்கு, நான் இருக்கி அணைச்சு கொடுத்திடவா கிஸ்ஸு கிஸ்ஸு.
குல்ஃபி ஐஸ் போலதான் என்ன நடப்பு, நீ தொட்டு பட்டா கரைஞ்சிடுவே ஐஸ் போல.
இல்ல பக்கத்துல நீ இருந்தா என் இதழ் என்னவாகும் உன் இதழ் படும் போது.
இடுப்பு சேல நழுவுதையா நீ அழைக்கையில, என் இதயம் என்று நடுங்குதையா உன்னை நினைக்கையில.
இடுப்பு சேல நழுவு மடி நான் அணைக்கையில, என் இதயம் என்று நடுங்குதடி ஒன்னு நினைக்கையில. ஆடியம் வாடி,
வாரே வாரே
லிப்ஸ்ல ஒண்ணு தாடி,
தாரே தாரே.
உலகம் உருண்டைன்னு ஒன்னால் தெரிஞ்சுக்கிட்டேன்.
கொட்டும் மழையினிலே உன்னால் நனைஞ்சுக்கிட்டேன்.
ஆடிடவா டான்ஸ் ஆடிடவா,
பாடிடவா ஷோக்கா பாடிடவா.
என்ன ஜீரோ வாக்க வந்து நிக்கும் சிம்ரன் நீதான்.
அச்சரெல்லாம் போலதான் என்ன நடப்பு, நீ கட்டெரும்பு போல வந்து என்ன சுத்துற.
கால் கொலுச கழட்டி வச்சு நீ வாடி நீ வாடி, நீ அழு சத்தத்துல சாம கோழி எழும்பு மடி.
ஜன்னலும் கதவையும் சாத்திக்கிற, என்ன நீ பண்ணணும் பிஹெச்டி.
ஜன்னலும் கதவையும் சாத்திக்கடி, இப்ப நான் பண்ணணும் பிஹெச்டி. ஆடியம் வாடி,
வாரே வாரே
லிப்ஸ்ல பொண்ணு தாடி,
தாரே தாரே
வாடியம் வாடி, லிப்ஸ்ல பொண்ணு தாடி.
வாரே வாரே தாரே தாரே.
உலகம் உருண்டைன்னு ஒன்னால் தெரிஞ்சுக்கிட்டேன்.
கொட்டும் மழையினிலே உன்னால்
ஹை, ஆடிடவா டான்ஸ் ஆடிடவா.
பாடிடவா ஷோக்கா பாடிடவா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏ
ரொம்ப தப்பான இடத்துக்கு வந்திருக்கோம். நாம வேற எங்கேயும் போக முடியாதா? தெரிஞ்சவங்க வேற யாருமே இல்லையா?
ஒருத்தரும் இல்லையே.
இது ரொம்ப தப்பான இடம்.
நான் அப்படி நினைக்கல.
இப்பதான் கண்ணு முன்னாடி பார்த்தல்ல என்ன நடந்ததுன்னு.
என்ன வேணா சொல்லு, இதெல்லாம் ரொம்ப தப்பான இடம் இல்லை. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. மல்கோவா, மாயா, ஹம்சா, இப்போ இங்கே வந்திருக்கிற தனலக்ஷ்மி எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, பாவப்பட்ட ஜென்மங்க. அவங்களால நமக்கு எந்த ஆபத்தும் வராது. இப்போதைக்கு யோசிக்க வேண்டியதே இல்லை. நமக்கு சேஃப்டியான இடம் இதுதான்.
ம்
எஸ்தர், ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க?
ம் இல்லைண்ணே, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? இந்தா இதை சாப்பிடு. ஒரு சந்தோஷமான விஷயமா, சுப்பிரமணிக்கு ஆட்டோ ரெடி பண்ணியாச்சுமா. சுப்பிரமணியம் ஆட்டோ சூப்பராக ஓட்டுறான். நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் எல்லா விஷயத்தையும் ஃபாஸ்ட்டாக பிக்கப் பண்ணிட்டான். என்னம்மா பார்சல் அப்படியே வச்சுட்ட?
மனசு சரியில்லைண்ணே.
தைரியமாக இருக்கேன், தன்னம்பிக்கையோடயே இருக்கேன்னு எப்போவுமே பாசிட்டிவாக பேசுகிற நீ இப்போ என்னாச்சு உன் மனசுக்கு?
சில நேரத்துல மனசு நான் சொல்றத கேட்கறது இல்லைண்ணே.
நீ சொல்கிறதும் சரிதாம்மா. தெரியாமலா சொன்னாங்க மனசு ஒரு குரங்குன்னு. சில நேரத்தில் மனசு போகிற போக்கிலேயே நாமளும் போகிறது தான் நல்லது. அதுக்காக நீ சாப்பிடாம இருந்துடாத. மனசு ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ?
Seenu, I love you.
I do love you.
என்ன சவுண்டு?
போட்டுனா.
நல்லா பார்த்து சொல்லுங்க ஜோசியக்காரரே.
ஆ, என்னது இன்னொரு ஆட்டோ?
சுப்பிரமணியம் இறங்கு.
இஸ்மாயிலே இங்க வா.
ம், நீ போ. இந்த சனியை எது கூப்பிட்றான்?
எஸ்தர், எஸ்தர்.
என்ன
ம், இன்னொரு ஆட்டை வாங்கிட்டியா? உன் காட்டில் தான் மழை.
பொறுக்கலை, வயிறு எரியுதா? ஒரு மனுஷன் நல்லா இருந்தா உனக்கு பொறுக்காதே. நீ வேணா இன்னொரு மிஷின் வாங்கி ஓட்டேன்.
ஓட்டுற முதல்ல இன்னொரு மிஷின் வாங்கி ஓட்டுற, அப்புறம் இன்னும் ஓட்டுற.
ஆ ஆ பொத்திக்கிட்டு வேலையை பாரியா. வந்துட்டான் அட்வைஸ் பண்ணு.
பொத்துறது தானே என் வேலை. ஓ தைக்க சொல்றான்.
இன்னும் வாசல்லே நிற்கான். ஆ கூப்பிட்டியா?
ஆ கூப்பிட்டேண்ணா.
எஸ்டர், எஸ்டர் வாமா.
ஆ வரேனே.
புதுசாக ஆட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முத முதல்ல நீ தான் வந்து உன் கையால் பூஜை பண்ணி சாவி கொடுக்கணும்.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லாதம்மா, அவன் ஆசைப்படுறான்ல, அவனுக்காக வந்து சூடத்தை காட்டு. என்னம்மா யோசிக்கிற?
சரிண்ணே.
எப்படி? அல்லா, சந்தோஷமா இரு.
ஆ சரிங்க,
எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு இன்னைக்குலேருந்து ஒரு டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணு.
சரிங்கண்ணே.
நான் என் வண்டி எடுத்துட்டு போகிறேன்.
ஆ போயிட்டு வாங்கண்ணே.
வா வா எஸ்டர் வரமா.
எனக்கு முதல் முறையாக ஆட்டோ வாங்கி கொடுத்தது நீங்கள் தான். நீங்கள் தான் எனக்கு முதல் சவாரி.
இந்த சென்டிமெண்ட் எல்லாம் எதுக்கு? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
இவ்வளோ சொல்கிறேன்ல, வந்து உட்காருங்க.
சரி வா போலாம்.